வணக்கம் ஐயா. எனக்கு வந்து இப்போ அகத்தை வந்து ஒன்று செய்ய வேண்டிய அக்செப்ட் அசிட்டிஸ்னு சொல்கிறீங்க. அந்த அக்செப்ட் அசிட்டிஸுங்கிறது அகத்தை ஒன்று வந்து ஏற்றுக்கிறதுங்கிறது தான் அந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்ததாங்கிறது ஒரு சின்ன கேள்வி. அகத்தில் உள்ள ஒரு எந்த இருந்தாலும் அது என்ன இருக்குதோ அப்படியே விட்டுருங்க அப்படிங்கிறது அந்த அக்செப்ட் அசிட்டிஸுங்கிறது அந்த வார்த்தையை எடுத்துக்கலாமா? யூஸ் அவ்வளோதான், அவ்வளோதான் அக்செப்ட்.
அப்புறம் ஆமாம், அகத்தை பொறுத்தவரை அப்படிதான். ஆமாம்,
ஓகே, சரி. அடுத்தது அது அந்த வார்த்தை.
அக்செப்டன்னு சொன்னால் அது இயற்கை தானேட்டு சொல்லி, அதுக்கு இயற்கைன்னுட்டு சொல்லி இயற்கைன்னுட்டு அங்கீகாரம் கொடுத்துடணும்.
ஆ
அதுக்கு அதில் வந்து குற்றம் கண்டுபிடிக்கக்கூடாது.
ஆ
அது இயற்கை தான், வர வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க, யாரோ ஒருத்தர் தெருவில் போகிற ஒருத்தர் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா நீங்கள் பதறிடுவீங்க.
ஓகே. ஆமாம்.
நீங்களே உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சான்னா வீட்டில் உள்ளவங்க பதறுவாங்களா? நீங்கள் வர வேண்டியவங்க தானே வந்திருக்கீங்க.
ஆ
அதே மாதிரி நமக்கு வந்து என்ன அட்வர்ஸாக என்னென்ன எமோஷன்ஸ் வந்தாலும் வர வேண்டியதான்ட்டு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது எந்த பிரச்சனையும் பண்ணாது.
ஆ அப்படியே அதை காட்சியை பார்த்து அப்படியே ரியாக்ஸ் அதுக்கு இம்பார்ட்டம் கொடுக்காம அப்படியே விட்டுறது, அது வரட்டும் போட்டும் அப்படின்னு.
ஆமாம், அதை வந்து அதை அப்படி மனப்பூர்வமாக அதை அது அதுக்கு அதுக்கு அது முழு சுதந்திரம் கொடுத்துட்றீங்க அது. ஆமாம் ஆமாம், நீங்கள் சுதந்திரம் கொடுத்தோன்னா அது பாட்டுக்கு எல்லாமே மொமெண்ட்ரி தானே, டிஸப்பியர் ஆயிடுது உடனே, ஆட்டோமேட்டிக்காக டிஸப்பியர் ஆயிடுது.
ஆ சரி, ஓகே. அகத்தை இப்படி பார்த்துக்கலாம். புறத்தை பார்க்கும்போது என்ன செய்யணும்? புறத்தை செயலை செய்ய சொல்கிறீங்க.
ஆமாம், ம்
இப்போ ஒரு பாம்பு வருது, பாம்பு வந்த உடனே எமோஷன் ஆயிரும். எமோஷன் ஆகும்போது அந்த செயலை செய்வதற்கான அறிவு கொஞ்சம் வேலை செஞ்சால் தானே அது செயலை செய்கிறது கரெக்டாக இருக்க முடியும். இப்போ ஒரு பாம்பு வருதுன்னா ஒரு எமோஷன். நம்ம முன்னாடி எதுனா பழக்கத்தில் என்ன செஞ்சோம், ஏதாவது ஒரு உணர்ச்சி வயப்பட்டு வந்துன்னு வச்சுக்கல, பாம்போ ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக எமோஷன் வருது, பயம் வருது.
ம்
அந்த பயம் வரும்போது அந்த மனநிலையில் செயலை செய்ய சரியாக செய்ய முடியுமா நம்மளால்?
ம் இல்லை, இப்போ தப்பியாவது ஓட முடியுங்களா? தப்பி ஓடுறதுக்கு வந்து நீங்கள் நிதானம் அவசியம் இல்லையா? அப்போ பரபரப்போட தானே தப்பி ஓடுவீங்க. பரபரப்பாக தப்பி ஓடுறதுக்கு பயம்தான் தேவைப்படும். நீங்கள் ஜம்ப் பண்ணி ஓடிடுவீங்களா?
அப்போ சரி, அப்போ தானே அட்டினல் சுரப்பு சுரந்து அது தப்பிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிடலாம். அப்போ அது மன அழுத்தம் உண்டா?
அந்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல பயத்தில் முதல்ல ஜம்ப் பண்ணி ஓடிடுவீங்க. பிறகு அதுக்கப்புறம் அங்கே பிறகு போனவருக்கு அந்த அளவுக்கு பயம் வராது. பிறகு கொஞ்சம் நிதானம் ஆகும். பிறகு நிதானத்தோட என்ன பண்ணலாங்கிறது ஒன்று நீங்களே டேக்கிள் பண்ணலாம், இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிடலாம்.
இப்போ அப்படி ஒரு செயலை செஞ்சால் ஒரு சின்ன பயத்து போது ஓடி ஓடி பழகிட்டேன்னா அப்போ திரும்பி வந்து அதே செயலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும்போது திரும்பி அதே ரிப்பீட்டட் ஆகும்ல, அது ஒரு thought வந்து திரும்பி அதை உண்டாக்குமா?
ம் இல்லை, இப்போ இது என்னன்னு சொன்னால் செயலுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிடுங்க.
ஆ.
சப்போஸ் வந்து பாம்பு நுழையுதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வீட்டை எப்படி லாக் பண்ணி என்ன மாதிரி வைக்கணும், என்ன மாதிரி இதெல்லாம் ப்ரிகாஷன்ஸ்லாம் பண்ணணும்னு சொல்லி அந்த மாதிரி அந்த ஒரு சூழ்நிலை நடக்காதபடி நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு வேண்டிய வேலைகளை பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு இந்த எமோஷனை வந்து இப்படி எல்லாம் வராமல் பார்த்துக்கிடணும்னு சொல்லி ஒரு பண்ணவே வேண்டாம், எதுவுமே பண்ண தேவையில்லை. உங்களை நல்லா ஒரு நல்ல நல்ல வச்சுக்கிட்டு எந்த எமோஷனும் சடன் எமோஷனும் உங்களை தாக்காதபடி உங்களை பாதுகாத்துக்கெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. உங்களை சுதந்திரமாக வச்சுக்கிடுங்க.
அது மட்டும் திரும்பி சொல்லுங்க ஐயா, எனக்கு கொஞ்சம் புரியல நீங்கள் சொன்னது. இப்போ
இல்லை, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு பாம்புள்ள வரும் பொழுது பயம் வந்துடுது.
ஆமாம்
இந்த பயப்படாமல் இதே மாதிரி சுச்சுவேஷன் திருப்பி திருப்பி வராமல் பார்த்துக்கிட்டு தானே சொல்கிறீங்க.
ஆமாம்.
வராமல் பார்த்துக்கிட்டு ஃபிசிக்கலாக பார்த்துக்கிடுங்க. பாம்புள்ள நுழையாதபடி உங்கள் வீட்டை பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க.
ஓஹோ.
வீட்டை அந்த வேலை தான் உங்களுக்கு இருக்குது. உங்களை வந்து பயம் வராமல் பார்த்துக்கிடணுன்ட்டு வேலை உங்களுக்கு வேலை கிடையாது. பயங்கிறது உங்களுக்கு தேவையானது வரத்தான் செய்யாது. அது உங்கள் இயல்புல அப்படியெல்லாம் இருக்குது எல்லாருக்கும். இப்போ அதே மாதிரி உள்ள வீட்டுக்குள்ளே அந்த வீடு யார் வீடுன்னு வச்சுக்கிடுங்கன்னா, உங்கள் வீடாக இருக்கிறவங்களும் அப்படி அந்த வீடே ஒரு பாம்பாட்டியுடைய வீடுன்னு வச்சுக்கிடுங்க. உள்ள பாம்பு நுழையுது, அவனுக்கு பயமாக வரும், மகிழ்ச்சியாக இருக்கும், வா வா வான்னு சொல்லி பிடிச்சி கூடையில் அடைச்சிருவான், அவனுக்கு சந்தோஷம் வரும் அவனுக்கு.
ஸோ அது மாதிரி இது பண்ணிக்கலாம்.
அதனால் அது நமக்கு அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்முடைய இயல்பு அப்படி இருக்குது, நம்முடைய கண்டிஷன் அப்படி இருக்குது. அந்த சூழ்நிலையில் நமக்கு பயம் வருது, அது அப்படி தான் வரும். அது இது நம்ம இயல்பெல்லாம் மாற்றலாம் முடியாது, அது அப்படி தான் இருக்கும். அதை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயலை நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம்.
அந்த இடத்துல பாம்பு வர்றப்போ பயமா இருக்குது, நம்ம ஒரு எஸ்கேப் பண்றோம் அப்படிங்கிறது வந்து ஒரு புறத்துல நம்ம செய்யற விஷயமா இருக்கு. அந்த இடத்துல நம்ம தைரியத்தை வெளிப்படுத்துறோம், நம்ம தைரியமா காமிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அது இப்போ அகத்துல தானே சேரும்.
ஆமாம்.
இப்போ அந்த எண்ணம் வரணுமா வரக்கூடாது? நம்ம I want to show that I am very confident, என்னால் அதை அடிச்சிட முடியும், நான் அதை தைரியமாக காமிக்கணும் மற்றவங்களுக்கும். But anybody I have to be confident person. அந்த இடத்துல நான் வந்து தைரியமாக இருக்கிற மாதிரி காமிச்சுக்கணும், இல்லை தைரியமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை
காமிச்சுக்கிறோமோ இல்லையோ தைரியமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, பிள்ளைகளும் நிறையா இருக்கிறாங்க. நீங்கள் பாம்பை கண்டு உங்களுக்கு பயம் வந்திருக்குன்னு சொன்னால், நீங்கள் பயந்ததை காட்டிட்டு இருந்தீங்கன்னா பிள்ளைகளும் ரொம்ப பயப்படுவோம். பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருக்கிற மாதிரி காட்டணும். இப்போ இதெல்லாம் ஒரு புறச்செயல் மாதிரி.
ம் ஓகே.
அது உங்களை நீங்கள் வச்சுக்கிற உங்களை ஒரு தைரியமாக இருக்கிற மாதிரி ஒரு அபிநயம் பண்ணிக்கிடுறது தான். ஒரு அபிநயம் பண்ணிக்கிடுறதுங்கிறது இப்போ அடுத்தவங்களுக்காக தான், உங்களுக்காக வேண்டியதில்லை.
அந்த இடத்துல
உங்களை பொறுத்தளவில் உங்களுக்கு நேச்சுரலாக உங்களை ஏற்றுக்கிடுங்க. நான் பிள்ளைகளுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்லையா, அதுவும் இன்னும் நீங்கள் பயப்பட்டுறோன்னா அது இன்னும் பயப்பட்டுறக்கூடாது.
ஓகே ஓகே.
நான் அதுக்கு தைரியமாக இருக்கணும், நீங்கள் தைரியமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிடலாம்.
அந்த தைரியம் புற செயல்ல வரும் இப்போ அது.
ஆமாம், இதெல்லாம் வந்து ஒரு செயலோட சேர்த்துக்கலாம் அது.
ஓகே
ஆனால் அதே நேரத்தில் என்ன சொன்னால், உங்களை வந்து பயமே வந்துடக்கூடாது, வரக்கூடாது வந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லலை, அந்த மாதிரி நினைக்க வேண்டாம்.
ஓகே, thank you.
Sri Bhagavath ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம்.
ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.